வாழ்க்கையில் கரடு முரடான பாதையில் மனுஷன் கண்ணை மூடிட்டு ஓடிட்டுருக்கான். இதில் வெற்றியும் பெறுறான், தோல்வியும் அடைகிறான். இதில் எத்தனை பேர் ஜெயிப்பான், எத்தனை பேர் தோப்பாங்கிறது கடவுளுடைய நீதி. அவனவன் செயல்பாட்டுக்கு ஏற்பவே ஒன்றும் செயல்படும். இந்த உலகம் செயல்பட்டுட்ருக்கு. மிக அழகான வாழ்க்கையில் அழகான ஒரு செயல்பாடு மனிதனோட வாழ்க்கை. எத்தனை அழகான ஒரு வாழ்க்கை பாருங்கள். இன்பம், துன்பம், கஷ்டம், மன வருத்தங்கள், மன உளைச்சல்கள், சந்தோஷங்கள், துள்ளி திரியும் துள்ளி குதிக்கும் மன உற்சாகங்கள், இது எல்லாமே கடவுளுடைய படைப்பு. நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். போராடி வெல்றவனும் இருக்கான், போராடி தோற்கிறவனும் இருக்கான். வென்றவன் சந்தோஷத்தில் குதிப்பான், தோற்றவன் துக்கத்தில் இருப்பான், ஜெயிக்க முடியலன்னு. எதுவுமே நிரந்தரம் இல்லைங்க இந்த பூமியில். எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நாள் தான். அது இன்பமாகட்டும், துன்பமாகட்டும், வெற்றியாகட்டும், தோல்வியாகட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நாள் தான். அது அப்படியே மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். உலகம் இதாங்க உலகம். படைப்பே அதுதான். எல்லா உயிரினமும், அனைத்து உயிரினங்களும் படைப்பே அதுதான். மாறி மாறி போய்கிட்டே இருக்கும் வாழ்க்கை. உயிரும் போய்கிட்டே இருக்கும் அப்படியே மாறி மாறி. ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும் இந்த பூமியில். ஒரு எறும்பு ஒரு செயலை செய்யுதுன்னா அதுக்கு ஒரு காரணத்தோடு அது செயல்படுது. அதை செயல்பட வைக்கிறான் அதை படைத்த இறைவன். அதுபோல் தான் ஒவ்வொரு உயிரினமும், மனிதனும் அப்படி தான். அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டால் மனிதனோட வாழ்க்கை மிக அருமையாக சந்தோஷமாக போகும். ஆணவத்தாலேயும் அதிகாரத்தாலேயும் துள்ளி திரிஞ்சால் அதனால் வரும் பின் விளைவுகளை தாங்கக்கூடிய சக்தியும் கடவுளுக்கு கொஞ்சம் கொடுக்கறது கஷ்டம். எத்தனையோ பேர் வாழ்க்கையில் எத்தனையோ சோகங்கள், எத்தனையோ சந்தோஷம், இது எல்லாத்தையும் தாண்டி மனுஷன் மிக எவ்வளோ அழகாக வாழ்ந்துட்டுருக்கான்னு பாருங்கள்.
எத்தனை ஒரு வசந்த காலங்களும் உண்டு, ஒரு பாலைவனங்களும் உண்டு வாழ்க்கையில். கண்ணுக்கெட்டும் தூரம் வரை புல் செடிகளே இல்லாத பாலைவனங்களும் உண்டு, வசந்தங்களும் உண்டு வாழ்க்கை. இதை அனுசரித்து நடந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும், ஜெயிக்க முடியும், வெற்றி அடைய முடியும். எதுவுமே ஈஸியாக கிடச்சிடாது. அப்படி கிடைக்கிறதும் நிலச்சி நிற்காது. அதுதான் ஒரு இயற்கையோட படைப்பு. அது எதுக்காக இப்படி படைக்கப்பட்டு எதுக்காக இதெல்லாம் நடக்குதுங்கிறது தெரியல. இது இறைவனோட விளையாட்டா இல்லை என்னங்கிறது தெரில. ஆனால் மாறி மாறி ஒன்று ஒன்றும் மாற்றங்கள் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். இன்று ஜெயிப்பான், நாளை தோற்பான், இன்று தோற்பான், நாளை ஜெயிப்பான். இது இயற்கையினோட நீதி. அதனால் எதற்காகவும் எதன் சூழ்நிலையிலும் வருந்தவோ ஒரு வேதனைப்படவோ தேவையில்லாத வாழ்க்கை. மிக மிக அருமையான வாழ்க்கை மனித வாழ்க்கை. பல உயிரினங்கள் படைக்கப்பட்டிருக்கு பூமியில். அதில் மிகவும் மிக மிக உயர்ந்த உயிர் எதுன்னு கேட்டிங்கன்னா மனித உயிர் தான். மனித உயிர் வந்து அவ்வளோ மகத்துவம் பெற்றது. அந்த உயிரால், மனித உயிரால் அனைத்தையும் உணர முடியும் இந்த பூமி. சொர்க்கம் என்பது இங்கு தான் மனித உயிரில் உள்ளது. மனித உயிர் மிகவும் விலை மதிப்பில்லாதது. அந்த உயிர் எதை வேண்டுமானாலும் செய்யும், எதை வேண்டுமானாலும் அழிக்கும். அது அழிக்கும் தன்மையை கொடுத்ததும் இறைவன். அந்த உயிர் மனவேதனை அடைய தன்மையை கொடுத்ததும் இறைவன்.